அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உணவு, ஊட்டச்சத்து, ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தில் தலைப்பு, நான்காவது தலைப்பு தாய்ப்பால் மற்றும் இணை உணவு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் எவ்வளோ நாள் வரைக்கும் கொடுக்கணும், இணை உணவு எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், அதில் இணை உணவு என்னென்னலாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். குழந்த பிறந்த 2 மணி நேரத்துக்குள்ளே தாய்ப்பால் கொடுக்கணும். இந்த தாய்ப்பால் வந்து நம்ம சீம்பால்னு சொல்லுவோம். 2 மணி நேரத்துக்குள்ளே கொடுக்குற அந்த முதல் பால் வந்து குழந்தைக்கு வந்து தடுப்பூசியாகவும் நம்ம சொல்கிறோம். சீம்பால்னு சொல்கிறோம், அதை வந்து தடுப்பூசின்னு சொல்கிறோம். இன்னொரு பேர் அதுக்கு தடுப்பூசின்னு சொல்கிறோம். அவசியம் வந்து இந்த தாய்ப்பால் கொடுக்கணும். கொடுக்கக்கூடாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்த பிறந்த உடனே தேன் வாயில் வைக்கிறது, சக்கரை தண்ணி வைக்கிறது. அடுத்தது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு பாஷையில் ஒன்று சொல்லுவாங்க, அந்த மாதிரி தண்ணி வைக்கிறது, ஆட்டுப்பால், மாட்டுப்பால் இதெல்லாம் கொடுக்கறது, கழுதைப்பால் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் செய்யக்கூடாதது. முதல் எடுத்த உடனே தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். 2 மணி நேரத்துக்குள்ளே அந்த சீம்பால் கொடுக்கணும். எப்படியோ குழந்த பிறந்த முதல் நாளிலிருந்து 6 மாதம் முடியும் வரை தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். குழந்தைக்கு தண்ணி கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைக்கு தண்ணி தாகம் எடுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு ஊரில் சொல்கிற கட்டுக்கதைகள் அதெல்லாம் கேட்டுட்டு தண்ணி கொடுப்போம். தண்ணி குடிக்க வைக்கக்கூடாது. 6 மாதம் வரைக்கும் முழுசாக தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஏன் தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில், இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம பால் கொடுக்கும்போது குழந்தைக்கு ஒரு மார்பில் வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடியது தண்ணி தான், தண்ணி பால் தான் வரும். நம்ம பால் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து அந்த திடப்பால் வந்து உற்பத்தியாகி வரும். அதுதான் வந்து குழந்தைக்கு உணவாக போகும். அதுக்கு முன்னாடி வர்றது தண்ணி தான். அதனால் நம்ம பால்லே தண்ணி கலந்து வர்றதுனால நம்ம வந்து தண்ணி எதுவும் தனியாக கொடுக்க தேவை கிடையாது. அடுத்தது குழந்தைய வந்து நம்ம பிறந்த குழந்தைய நம்ம நெஞ்சோடு வச்சு அரவணைப்பில், தாயோட அரவணைப்பில் இருக்கும்போது அந்த குழந்தை வந்து கர்ப்பத்தில் இருக்கும்போது எப்படி ஒரு வெதுவெதுப்பான நிலையில் இருந்ததோ அந்த ஃபீலை வந்து குழந்த அனுபவிக்கும். தாய் வந்து முதல்ல தூக்கி அந்த பால் கொடுக்கும்போதும் அந்த தொடுதல், அந்த ஹீட்டு இதெல்லாமே அந்த குழந்தைக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை வந்து நம்ம வந்து அம்மாவோட அரவணைப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நினப்பு அந்த குழந்தைக்கும் இருக்கும். தாய் வந்து நம்ம குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்குறோம், நம்மளால் மட்டும்தான் நம்ம குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே அந்த குழந்தைக்கு அந்த தாய் பால் கொடுக்க முடியும். தேவையான அளவுக்கு அந்த தாய்க்கும் பால் வந்து நல்லா சுரக்கும். அதே மாதிரி தாய்ப்பால் கொடுக்கும்போது படுத்துன்னு பால் கொடுக்கக்கூடாது, எழுந்து உட்காந்து தான் பால் கொடுக்கணும். அப்படி உட்காந்து பால் கொடுக்கும்போது இப்போ அட்டைப்படத்தில் பார்க்குறீங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து குழந்தைய வச்சு அரவணைப்போடு வச்சு பால் கொடுக்கணும். தலையை வந்து தொங்க விடக்கூடாது. அந்த குழந்தையோட வாய், அதாவது வாய் பகுதி மார்போட அந்த கருப்பு பகுதியாக இருக்கும், அது ஃபுல்லாக அதை கவ்வி குடிக்கிற மாதிரி வச்சு பால் கொடுக்கணும். இதெல்லாமே குழந்தைக்கு பால் கொடுக்குறதுக்கான முறைகள். நம்ம தவறுதலாக கொடுத்தா குழந்தைக்கு வந்து இப்போ பிறையேறுதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து தலைக்கு ஏறிடும். அப்படி ஏறும்போது குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்படும். சில டைமில் வந்து உயிர் போகிறது கூட இதாக இருக்கும். நான் உள்ள தொண்டைக்குள்ளே அந்த குழலில் போய், மூச்சு குழலில் போய் பால் வந்து சிக்கிடும். அப்படி இருந்தாலும் குழந்தைக்கு பிரச்சனையாகிடும். அதனால் எழுந்து உட்காந்து தான் பால் கொடுக்கணும். அது நைட் டைமாக இருந்தாலும் சரி, டே டைமாக இருந்தாலும் சரி, எந்த நேரத்துலையும் வந்து படுத்துன்னு பால் கொடுக்கக்கூடாது. தாய்ப்பால்லேயே குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால் தாய்ப்பால் மட்டும் 6 மாதம் வரைக்கும் கொடுத்தா போதும். 6 மாதத்துக்கு மேலே தான் இணை உணவு ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, குழந்தைக்கு பால் கொடுக்கணும். குழந்தை தூங்குதே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. பிறந்த குழந்தைங்க 1 மாதம் வரைக்கும், 2 மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 22 மணி நேரம் வரைக்கும் தூங்குவாங்க. குழந்தை தூங்குறாங்கன்னு விட்டுறக்கூடாது. அப்பப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, 1 மணி நேரத்துக்கு ஒரு முறை குழந்தைய தட்டி எழுப்பி, பாதத்தில் தட்டி எழுப்பி, தூங்குற குழந்தைய எழுப்பி பால் கொடுக்கணும். அப்படி பால் கொடுக்காம இவங்களே, அதாவது இந்த தாயும் டயர்டாக தூங்கிட்டால் கூட வீட்டில் இருக்கிற பெரியவங்க, அதாவது அவங்க மாமியார், மாமனார், கணவர், இவங்க எல்லாருமே அந்த பால் கொடுக்கறதுக்கு அவங்கள ஊக்கப்படுத்தணும். வெயில் நாளாக இருந்தாலும் சரி, அப்போதும் கூட தண்ணீர் கொடுக்கக்கூடாது. 6 மாதத்துக்கு பிறகு தான் தண்ணீரே இணை உணவு கூட சேர்த்து தண்ணியும் குடிக்க வைக்கலாம். 6 மாதத்துக்கு முன்னாடி தண்ணியும் கொடுக்கக்கூடாது. 6 மாதம் முடிஞ்ச பிறகு இணை உணவை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த இணை உணவு ஸ்டார்ட் பண்ணுறது 6 to 8 வரைக்கும் அரை கிண்ணம், அதாவது ஒரு 100 கிராமுக்கு கீழே, ஒரு 50 கிராமுக்கு மேலே, அந்த அளவுக்கு குழந்தைக்கு இணை உணவு கொடுக்கலாம். 9 மாதத்துலேருந்து 11 மாதம் வரைக்கும் 3 அரை கிண்ணம், ஒரு 3 டைம்ஸ் வந்து அரை அரை கிண்ணம் கொடுக்கலாம். 12 மாதத்துலேருந்து 23 மாதம் வரைக்கும், அதாவது இந்த 2 வயசு வரைக்கும் பார்த்திங்கன்னா 3 வேளையும் ஒரு முழு கிண்ண அளவு சத்தான சிற்றுண்டியும் கொடுக்கலாம். அவங்களுக்கு அந்த இணை உணவையும் வழங்கலாம். இணை உணவு வழங்கும்போது ஒரு ஸ்பூன் நெய் நம்ம சேர்த்து குழந்தைக்கு கொடுக்கலாம். சாப்பாடு கொடுக்கும்போது குழந்தைக்கு, அதாவது இணை உணவு வழங்கும்போது நம்மளுடைய முழு கவனமும் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்குறதுல மட்டும்தான் இருக்கணும். வேடிக்கை பார்த்துன்னு பண்ணக்கூடாது. ஏன்னா அப்படி பண்ணும்போது குழந்தைக்கு நம்ம வாயில் வைக்கிறது மூக்கு வழியாக வருதா, பிறைக்கிறதா, எங்கே பூசிக்குது என்னன்றது தெரியாது. அதுவும் வந்து சைடு எஃபெக்டை ஏற்படுத்தும். அதனால் குழந்த மேலே நம்ம முழு கவனமும் இருக்கணும். பப்பாளி பழம், மாம்பழம், தயிர், அவிச்ச முட்டை, அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய அந்த வலுவூட்டப்பட்ட சத்துணவு, சத்துணவு உருண்டை, இதெல்லாமே குழந்தைக்கு கொடுக்கலாம்.
பிறந்த குழந்தைக்கு இணை உணவாக என்னென்னலாம் வழங்கலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கேழ்வரகு 2 ஸ்பூன் வந்து நல்லா கழுவி காய வச்சுட்டு அதை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி துணியில் வடிகட்டிட்டு அதுலேருந்து எடுக்கக்கூடிய பாலில் ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அதில் பனங்கற்கண்டு அல்லது சர்க்கரை சேர்த்து நல்லா காய்ச்சி கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதை ஒரு 2 வேளைக்கு கொடுக்கலாம் குழந்தைக்கு. அடுத்தது வேக வச்ச காய்கறிகள் கேரட்டு, பீட்ரூட்டு, சக்கரவள்ளி கிழங்கு இதெல்லாமே தோல் நீக்கிட்டு அதை அவிச்சு, அதாவது நீரில் ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அவிச்சு அதை நல்லா மசிச்சு குழந்தைக்கு அதை ஊட்டி விடலாம். சத்து மாவு செய்முறை நம்ம வீட்டிலையே வந்து குழந்தைக்கு தேவையான சத்து மாவு செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப்பு நம்ம சாப்பாட்டு அரிசி, 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் பச்சைப்பருப்பு, 2 ஸ்பூன் கொள்ளு, 2 பாதாம், 2 முந்திரி, 2 டீஸ்பூன் கருப்பு உளுந்து, ஏலக்காய் ஒரு 2 பீஸ், இதெல்லாமே போட்டு சுத்தமாக கழுவி ஒரு 5 மணி நேரம் வெயில்லையோ அல்லது நிழல்லையோ ஒரு துணியில் போட்டு நல்லா உலர்த்தி காய வச்சிடணும். காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கு பிறகு ஒரு மிதமான சூட்டில் வச்சு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அது பொன் வறுவல் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வறுத்து நல்லா நமக்கு ஸ்மெல் வரும். வறுக்கும்போது அப்படி வறுபடுற இது தெரிஞ்சுது, அந்த ஸ்டேஜ் தெரிஞ்சதுன்னா போதுமான அளவுக்கு நம்ம நிப்பாட்டிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு எடுத்து அது மிக்சிலேயோ இல்லை வெளியில் அரைக்கிற மிஷின்லேயோ கொடுத்து அரைச்சி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து இதை அன்றாடம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் ரெடி பண்ண மாவையே வச்சு வெந்நீரில் காய வச்சு ஒரு ஸ்பூன் மாவு எடுத்து போட்டு அதை ஒரு அரை கப் தண்ணியில் கலந்து மிதமான சூட்டில் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு உப்பு வேணுன்னா உப்பு சேர்த்துக்கலாம், இல்லை சர்க்கரை, இல்லை உங்களுக்கு தேவை எப்படி இருக்கோ அதை சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு ஆற வச்சு குழந்தைக்கு இதை பரிமாறலாம். பழங்கள் வந்து காலை உணவாக கொடுக்கலாம். வாழைப்பழம் 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு தோல் நீக்கிட்டு சிறு சிறு துண்டாக கட் பண்ணி அதில் பால் சேர்த்து நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சுட்டு கொடுக்கலாம். மதிய உணவுக்கு ஆப்பிள் தோலை நீக்கி நல்லா கழுவிட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுட்டு கோதுமை மாவு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் மாவு போட்டு அதை கலந்து நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் சூடான தண்ணியில் அந்த கோதுமை மாவை கொட்டி கலக்கிட்டு கொஞ்சம் நெய் விட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரை, இந்த ஆப்பிள் இதை நல்லா சேர்த்து ஒன்றா ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுட்டு நல்லா அதை மசிச்சுட்டு குழந்தைக்கு கொடுக்கலாம். இரவு உணவுக்கு பேரிச்சம்பழம், பாதாம், பேரிச்சம்பழம் ஒரு 5 பீஸ், பாதாம் ஒரு 4 பீஸ், இதெல்லாம் தோலை நீக்கிட்டு மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா வேக வச்சு அதன் பிறகு அதை எடுத்து கொடுக்கலாம்.
குழந்தைங்களுக்கு ஒரு வயசுக்கு மேலே அவங்க நம்ம நான்வெஜ்ஜி சாப்பிட்ற ஃபேமிலியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நான்வெஜ்ஜி நல்லா அதை அவிச்சிட்டு அந்த பீஸை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கலாம். அடுத்தது சாதம், கீரை வகைகள், காய்கறி வகைகள் இதெல்லாமே நம்ம ஒரு வயசுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணிக்கலாம்னா நல்லா வேக வச்சுட்டு, நல்லா மசிய வேக வச்சுட்டு குழந்தைக்கு இணை உணவாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 6 மாதத்துல தொடங்கக்கூடிய ஒரு மென்மையான உணவுலேருந்து 2 வயசுக்குள்ளே நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா உணவையும் நம்ம கொடுத்து பழக்கணும். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம இணை உணவு ஆரம்பிக்கும்போது குழந்தைக்கு நம்ம ஒரே மாதிரியான உணவை கொடுக்காம ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று, ஒரு நாளைக்கு ஒரு காய் அவிச்சு மசிச்சு கொடுக்குறது. அந்த மாதிரி கொடுக்கும்போது நம்ம குழந்தைக்கு எதெல்லாம் உடம்புக்கு நல்லா சேருது, எதெல்லாம் உடம்புக்கு சேரலை அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்துட்டு எதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்கலையோ அதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதன்படி நம்ம முறைப்படி செஞ்சு குழந்தைக்கு எல்லா விதமான உணவையும் பழகணும். பால் கொடுக்குற தாய்மார்கள் வெளியில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் அவங்க சுத்தமான முறையில் ஒரு பாத்திரத்தில், அதாவது ஒரு கிண்ணத்தில், ஒரு கண்ணாடி பவுலில் பால் எடுத்து வச்சு, எடுத்து ஒரு நல்ல வீட்டில் டெம்ப்ரேச்சர் எப்படி இருக்குதோ ஹீட் ஆகாத இடமா பார்த்து வச்சுட்டு அந்த பாலை வந்து ஒரு 6 மணி நேரத்துக்குள்ளே கொடுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு 24 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்தலான்றாங்க. ஆனால் வெளியில் எடுக்கும்போது எடுத்து ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 45 நிமிஷம் வரைக்கும் அந்த பாலை வெளியே எடுத்து வச்சுட்டு அதன் பிறகு அந்த குழந்தைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைக்கு அப்பப்போ பால் கொடுக்குறத பாருங்கள், அது ரொம்ப நல்லது. செய்யக்கூடாதது அப்படின்னு பார்த்தா குழந்தைங்களுக்கு வந்து ஜூஸு, சாக்லேட்டு, சிப்ஸு, இந்த பாக்கெட்டில் அடைச்ச ஐட்டம் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. இது கொடுக்குறதுனால குழந்தைங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. 6 மாதத்துக்கு அப்புறம் இணை உணவு ஆரம்பிச்சிட்டோமே அப்படிங்கிறதுனால நம்ம தாய்ப்பாலை நிப்பாட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நிறுத்தக்கூடாது. தாய்ப்பாலுங்கிறது குழந்தைக்கு 2 வயசு வரைக்கும் நம்ம அவசியம் பால் கொடுக்கணும். அப்போ தான் அந்த குழந்த நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இணை உணவு கொடுத்தாலும் அது இணை உணவு தான், அதுக்கு அது வந்து முழு உணவு கிடையாது. நம்ம தாய்ப்பால் தான் ரொம்ப நல்லது. 2 வயசு வரைக்கும் கட்டாயம் அவசியம் ஒவ்வொருத்தவங்களும் உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கணும். இதோட இந்த தாய்ப்பால் மற்றும் இணை உணவு வீடியோவை முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து அடுத்தடுத்த தலைப்புகளிலிருந்து வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா PLF SHG களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.